வந்துவிட்டாயா என் தங்கமே? அப்பா அழைத்து விட்டேன். உனக்கான ஒன்றை உன்னிடத்தில் சொல்வதற்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். ஒருவரோ உனக்கான புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இதை உன்னிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று ஒரு ரகசியத்தை என்னிடம் சொல்லிவிட்டு போய்விட்டார். இனியும் நான் அதை உன்னிடம் சொல்லாமல் இருந்தால் நீ அங்கு வெற்றிக்கான வாய்ப்பை தட்டி கொண்டே போகிறதோ என்று அதற்கான காரணம் தெரியாமலே ஆகிவிடும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி முதலில் என்ன நடக்கிறது என்று தெரியப்படுத்திக்கொள். உனக்கான வாழ்க்கையில் நீ எந்த நிலைமையில் இருக்கின்றாய் என்பதை உணர்ந்து கொள். நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்தின் போக்கில் சென்று கொண்டு இருக்கும்போது தடைகள் வந்து கொண்டு இருக்கலாம். அது சாதாரணமான இயல்பான ஒன்றுதான். ஆனால் சதா நேரமும் கவலையோடு இருந்து கொண்டு இருக்கும் என் தங்கமே, தொடர் தோல்விகள் வந்து உன்னை கழுத்தை நெரிக்கின்ற அளவுக்கு பிரச்சனை முட்டிக்கொண்டு போகிறது என்றால் தவறு எங்கே மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ சிந்தித்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. ஆம், நீ எதிர்பார்த்தது உண்மைதான். உனக்கான சூழ்ச்சி வலையைத்தான் ஒருவர் பின்னி கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டுதான் உனக்கான விஷயத்தில் இப்படி வெற்றியை தரக்கூடாது என்பதில் வேண்டிக் கொண்டே இருக்கின்றான். நீ செய்கின்ற செயல்களில் எல்லாம் நீ செய்கின்ற திட்டத்தை அறிந்து கொண்டு உனக்கு முன்னதாகவே சென்று உன் வாழ்க்கையை மாற்றிவிடலாம் என்று அங்கு ஏதேதோ திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டே இருக்கின்றார். நீ இப்பொழுது என்னிடம் என்ன கேட்கின்றாய் எனக்கு புரியும். அப்பா, நீ என் கூட இருந்துவிட்ட போதிலும் இந்த செய்வினைக்கும் வஞ்சனைக்கும் ஏனப்பா இடம் கொடுத்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்றுதானே. என் கண்ணின் மணியே, நீ சொல்வது உண்மைதான், நீ சொல்வது யதார்த்தம்தான். நான் உன்னிடத்தில் இருக்கின்றேன் என்பதில் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் இதற்கெல்லாம் இடம் கொடுத்து விட்டேனே என்று எண்ணி விடாதே. எப்பொழுதும் எதிர்வினைகளால் உன்னை நெருங்கும் ஒரு விஷயத்தை நான் முதலில் தாங்கி பிடித்து கொண்டுதான் உனக்கான வெற்றியை மட்டும்தான் உன் கையில் தருவேன். ஆனால் நீ எல்லா சூழ்நிலைகளையும் கையாளுவது எப்படி என்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த நிலையை உருவாக்கி இருக்கின்றேன். என் பிள்ளை என்று உனக்கு தோன்ற வேண்டும் அல்லவா? எந்த கடினமான பாதையை கடந்து வரும்போது கூட என் கூட என் அப்பன் என் சாயி இருக்கின்றான் என்ற எண்ணத்தை நீ வளர்த்து கொள்வதற்காகத்தான் நான் இப்படி ஒரு திட்டத்தை உனக்கு தந்திருக்கின்றேன். இதில் உன்னை நீ யார் என்று நிரூபிப்பதற்கான முயற்சிகளில் இறங்கிவிட்டு பார். யார் என்ன சொன்னாலும் எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கைக்கான நிலையை உருவாக்குவதற்குத்தானே உன் அப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் தளர்ந்து உன்னுடைய விஷயத்திலிருந்து பின்வாங்க நினைக்காதே. அவர் உன் புகைப்படத்தை வைத்துக்கொண்டு என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றார். அத்தனை செய்வினைகளுக்கும் இடையில் இந்த சாய் யார் என்று புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. 100% உனக்கு நன்மையை நடத்தி காட்டுவேன் என்று என் சத்தியத்தின் வழியிலிருந்து பின்வாங்காமல் உன் வாழ்க்கையை பெற்று தருவதற்கு இந்த அப்பனானவன் நான் வந்து விட்ட பிறகும் நீ இதை நினைத்தும் அங்கு கலங்கிக் கொண்டே இருக்காதே, கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன் வெற்றிக்கான தேடலில் உன்னப்பன் நான் இருக்கும்போது எதற்காக பயப்படுகிறாய்? என் பிள்ளையே, உன் குணத்தை பொறுத்து தான் உன் வாழ்க்கை அமைகிறது என்று சொன்னேன். என் பிள்ளைகள் நல் உள்ளத்தோடும் தூய்மையான மனதோடும் செயல்பட்டு கொண்டு இருந்த போதிலும் உன் வெற்றிக்கு யார் தடையாக இருந்தாலும் சரி, அவர்களை நான் துவம்சம் செய்ய இங்கு தயாராகிவிட்டேன். நான் உன்னை அங்கு எப்படி பாதுகாக்கப் போகிறேன் என்பதை பொறுத்திருந்து பார். இனி அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. உன் துரோகியை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டிருந்தாய். அந்த காலகட்டத்தை எல்லாம் முடித்து வைத்து உன் கவலைக்கெல்லாம் விடையளித்து விட்டு உன் கண்ணீருக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உனக்கான வாழ்க்கையை வளமையாக்கவும் செழுமையாக்கவும் நான் வந்து இருக்கும் போது நீ எதற்கும் மனம் பதற்றம் அடையாதே. நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டிருந்தாலே போதும். வெற்றி உனதாகப்படுவதை நீ நிச்சயம் உணரத்தான் போகிறாய். எந்த ஒன்றை பெறப்போகிறாய் என்று நீ முதலில் தேர்வு செய்து விட்டாயே. அதன் பிறகும் எதற்கும் தங்கமே சற்றும் நீ யோசித்து கொண்டே இருக்கின்றாய். நமக்கானவர் யார்? நமக்காக சில பேர் கெடுதல் செய்து கொண்டே இருக்கின்றாரே, அவரை மட்டும் இந்த சாய் தேவன் ஒன்றுமே செய்யவில்லையே என்று யார் சொன்னது ஒன்றுமே செய்யவில்லை என்று? அவர்கள் காலச்சக்கரத்தில் சுழன்று கொண்டு இருக்கின்றார்கள் என்று புரிய வைக்க நேர காலம் வந்துவிட்டது. மேட்டில் இருந்து கொண்டுதானே உன்னை ஏளனமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். மேட்டில் இருந்து கொண்டுதானே உன்னிலை பார்த்து கைத்தட்டி கொண்டிருந்தார்கள். இனி அத்தனைக்கும் பதில் சொல்லும் விதமாக என் ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டது. உனக்கு பதிலுக்காக நீ காத்திருக்கின்றாய். ஆனால் எந்த நல்லது உனக்கு நான் நடத்தி தர வேண்டுமோ அந்த நல்லதையும் நன்மையான காரியத்தையும் நடத்தி தர இந்த சாய்தேவன் நான் வந்து விட்டேன். உன் மனதில் இருக்கின்ற ஆசையும் கனவுகளையும் நனவாக்க நான் இருக்கும்போது நீ எதற்கும் பதற்றமும் பட வேண்டாம், எதற்கும் பயப்படவும் வேண்டாம். உன் வாழ்க்கை நிலைமையெல்லாம் நீ விட்டொழித்து விட்டு நீ வருகின்ற மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு.
எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நிலைமையை உனக்குள் நான் கொடுத்து விட்டேன். உனக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தி தரத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து இருக்கின்றேன். பின்பு ஏன் உன் துரோகிகளை பார்த்தும் உன் எதிரிகளை பார்த்தும் அச்சம் கொள்கிறாய்? அவர் உன் புகைப்படத்தை வைத்துக்கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான வாழ்க்கையை தருவது யார் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த சாயி இருக்கும்போது எந்த கெடுதலுக்கும் இடம் கொடுக்காமல் நீ இருக்கின்ற நிலைமையை தாண்டி உனக்கான வாழ்க்கையை வளமாக்குவதற்கு நான் வந்து இருக்கும் போது நீ எதற்கும் மனம் அச்சப்பட்டு கொண்டே இருக்காதே.
உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு நான் தனிமையோடு தவித்து கொண்டு இருக்கின்றேனே என்று எண்ணி விடாதே. இந்த தனிமையின் போராட்டம் உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தப் போகிறது. உன்னை தேடி வரும் விஷயத்தை உனக்கு சாதகமாக மாற்றப் போகிறது. யாரை தேடிக் கொண்டிருந்தாயோ அவர்களை உனக்கு ஏற்றால் போல் அங்கு செயல்படுத்தப் போகிறது. ஏனென்றால் என் பிள்ளைகள் நேர்மறையான எண்ணங்களோடு எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக தங்கமே அங்கு அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது எல்லாம் இனி உனக்கு தெரியத்தான் போகிறது. நீ நினைத்த காரியத்தை நடத்தி முடித்து தருவதற்காக மட்டுமல்ல, எனக்கு ஒரு சின்ன ஆறுதல் சொல்வதற்கு கூட இங்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. இந்த அப்பன் இருப்பதனால் மட்டும்தான், இந்த அப்பன் உன் கரம் பற்றியதனால் மட்டும்தான் நீ இவ்வளவு தூரத்திற்கு உன் நீண்ட கால பயணத்தில் அங்கு வெற்றியை பெற முடிந்தது. இன்னும் மீதி இருக்கும் தூரத்தை இந்த அப்பனானவன் அளந்து விட்டேன். இன்னும் சற்று நேரம்தான் உனக்கு வெற்றியை தழுவுவதற்கு. என் பிள்ளையே, என் கண்ணிமைக்கும் அந்த நேரத்தில் உன் சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்துவிட்டு இதோ என் கரத்தோடு உன் கரத்தையும் வைத்து அங்கு எப்படியாவது உன்னை வழிநடத்த செல்ல வேண்டும் என்பதில் நான் மிக மிக உறுதியாக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ எதிர்மறை சக்திகளை கண்டு அஞ்சி விடாதே. ஐயோ, அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றெல்லாம் நீ யோசிக்காதே. உன் வாழ்க்கை நீ எடுக்கப் போகின்ற அந்த ஒரு நிமிட முடிவானதுதான் உன் வாழ்க்கையை அங்கு மாற்றியமைக்கப் போகிறது. நடப்ப போகும் எல்லா விஷயத்திற்கும் நானே முழுவதுமாக பொறுப்பேற்று கொள்ளும் போது நீ எதற்காகவும் மனமருந்தவும் வேண்டாம், மனக்கலங்கவும் வேண்டாம். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றி விடியலாகத்தான் இருக்கும். அனுபவத்தை மட்டும்தான் தந்து கொண்டிருக்கின்றாரோ இந்த சீரடி சாய்நாதன் என்று நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலே வெற்றி வாய்ப்பை உன்னை தேடி வருவதற்காகத்தான் இந்த சாய்தேவன் நான் துணிந்து விட்டேன். என் தங்கமே, எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்றுதானே இத்துணை காலமாக குழப்பமடைந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கான வாழ்க்கையில்
உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த சாய்தேவன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது கலக்கம் எதற்கு? எத்தனை எத்தனை சோதனைகள் தாண்டி வந்தாலும் அத்துணை நிலையிலும் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி உன் எதிரிகளையும் உன் துரோகிகளையும் உனக்கு அடையாளம் காட்டி அவர்களிடமிருந்து உன்னை நகர்த்தி கொண்டு நீ வெற்றியின் பாதையில்தான் நடைபோட்டு கொண்டு இருக்கின்றாய் என்பதை துணிந்து செயல்படுத்துவதற்குத்தான் இந்த சாய்தேவன் உனக்கான பயணத்தில் உன்னோடு கடம் கோத்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, நீயே விடுவதாக என்று நினைத்தாலும் நான் உன்னை விடப் போவதே இல்லை. இந்த போராடுகின்ற போராட்ட களத்தில் உனக்கான வாழ்க்கையில் நீ எதிர்கொள்கின்ற தருணம் மிக வலிமையானதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் என் ஒளி உன்மேல் பட்டுவிட்ட பிறகும் நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம். நடப்பது யாவையும் பார்த்து இனி நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.